அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து களி நண்டில் எப்படி குழம்பு பண்ணலாம் பார்க்கலாம். இது வாங்கும் போது முக்கியமாக உயிரோடு இருக்கணுங்க. நான் வீடியோக்காக வந்து இதை ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கொடுக்கு வந்து நம்ம கையை வந்து பதம் பார்த்துரும். உயிரோடு வாங்கினா மட்டும்தான் வந்து நல்லாயிருக்கும். இது பிடிச்சி ஒரு 10 நாளைக்கு வந்து உயிரோடு இருக்குங்க இந்த நண்டு. இந்த மாதிரி நம்ம சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். முக்கியமாக எதுக்கு இது காட்டுறேன்னா, இந்த செனையெல்லாம் வந்து சில பேர் வந்து தூக்கி போட்டுருவாங்க. இதெல்லாம் வந்து தூக்கி போடாமல் அப்படியே வந்து நம்ம குழம்புல போடலாம். இது வந்து களிமண் ஆற்று படுக்கையில் அந்த நன்னீர் உப்பு நீர் கலக்கிற இடத்துல கழிமுகத்தில் வந்து வளரும். அதனால் வந்து களிமண்ணில் இருக்கிறதுனால நிறைய சேறு இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு கழுவுங்க. இடுக்குலலாம் வந்து நிறைய அந்த சேறு இருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சி நல்லா கழுவிட்ட பிறகு மஞ்சள் போட்ட தண்ணியில் வந்து நம்ம இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துக்கோங்க. மற்ற நண்டை விட, கடல் நண்டை விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கழிமுகத்தில் வளர்கிற இந்த களி நண்டு. ஏன்னா வந்து இதோட உணவு வந்து கடற்பாசி. அதனால் இப்போ இது குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு புளி வந்து சுடுதண்ணியில் ஊற போட்டு இந்த மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து மிளகாய் தூள் தேவையான அளவு மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் நம்ம போட்டுக்கலாம். மிளகாய் தூளில் வந்து மிளகாய், தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம் போட்டு அரைச்சதுங்க அது. தேவையான அளவு கல்லுப்பு இதை போட்டு இந்த குழம்பு கூட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம கூட்டி வச்ச இந்த கலவையை வந்து ஊற்றிக்கலாம். இது ஒரு 5-10 நிமிஷம் கொதித்த பிறகு நம்ம இந்த கொடுக்கெல்லாம் இருக்குங்க இல்லையா, அதை முதல்ல நம்ம போட்டுப்போம். ஏன்னா அது வேகிறதுக்கு லேட்டாகும். அது போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு அந்த உடல் பகுதியை வந்து நம்ம போட்டுக்கலாம். இதோட செனையும் நம்ம குழம்புல அப்படியே போட்டுக்கோங்க. இந்த குழம்பு பண்ணும்போது கொஞ்சம் நல்லா தண்ணியாக பண்ணுங்க. ஏன்னா கடைசியில் நம்ம மசாலா போடும்போது திக்காயிரும். இதுக்கு மசாலா வந்து சோம்பு, பூண்டு, மிளகு, சீரகம், வடகம், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், தனியா இதெல்லாமே வந்து வறுக்க வேணாம், அப்படியே பச்சையாக நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே வந்து அது வெந்துட்டுருக்கும். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் போல் நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி விட்ட விழுதை வந்து கடைசியாக தான் நம்ம போடுறோம். இது போட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம கறிவேப்பிலை போட்டு இறக்கிக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப கொதிச்சுட்டா வந்து கசந்துரும். மிளகெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதனால் இந்த குழம்பு வந்து எப்படிப்பட்டவங்க, நம்ம சளி எவ்வளோ பெரிய சளியாக இருந்தாலும் சாப்பிடும் போதே வந்து தெரியுங்க, எல்லாமே வந்துடும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.